ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே செல்கிறோம் என்றால் அதிராம்பட்டினத்திலிருந்து நாகப்பட்டினம் வரை நம்ம காட்டக்கூடிய இடம் பாண்டி. அருமையான முறையில் செப்பனிடப்பட்ட சாலையை தான் உங்கள்கிட்ட காட்டுறோம். நாள் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு இருபத்தி ஒரு மணி அளவில் தாங்க இந்த சாலையை எவ்வாறு இருந்தது, தற்போது எவ்வாறு செப்பனிடப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கோம். பழைய சாலையை அப்புறப்படுத்தி விட்டு புதிய சாலையை அமைச்சு கொடுத்தது தாங்க. இந்த சாலையை கடந்த வருடமானா எவ்வாறு கடந்தீங்க என நினைவில் கொள்ளுங்க. தற்போது எவ்வாறு நீங்கள் கடக்குறீங்க என நினைவில் கொள்ளுங்க.
கடந்த வாரம்.
இன்னும் சொல்லப்போனால் கடந்த வாரமே இதை செப்பனிட செப்பனிட்டு கொடுத்த நெடுஞ்சாலைத்துறைக்கு சமூக நல சார்பாகவும் அதிரை நிழல் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவிச்சுக்கிறோம். வாகன ஓட்டிகளே கவனம், அதிக வேகம் வேண்டாம், மித வேகமே மிக்க மகிழ்ச்சி. எல்லா புகழும் இறைவனுக்கே.